ஏழை என்ன நினைச்சவரே, தாயின் கருவில் தெரிஞ்சவரே, பெயர் சொல்லி அழைச்சவரே, பெரியவனாய் மாற்றுவீரே. அன்புக்கு முன்னாலே இந்த உலகம் அந்த வானத்தை போல உங்க தேவப்பிள்ளை இந்த அண்ணால போல உன் கூக்குரல கேட்க, நீங்க தனிமையில வடிக்கிற சில கண்ணீரை பார்க்க, இந்த உலகத்துல யாரு இருந்தாலும் இல்லைனாலும், ஒருவேளை ஏலியே கேட்காவிட்டாலும் வேதம் சொல்லுகிறது, அப்பா கேட்பார். கண்ணீரை அப்பா கேட்டு நன்மையை செய்கிறவர். ஓ, உங்க அன்புக்கு முன்னால பல நேரத்துல நீ தனிமையில அழுகிற அழுகைய ஒரு வேளை யாரும்